Hi friends, welcome to MT cooking. எனக்கு நீங்கள் தர சப்போர்ட்டுக்கு thanks. என்ற வீடியோவில் பார்த்து உடனே உடனே கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு செய்கிற அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைக்கு நான் வித்தியாசமான இந்த பனை சார்ந்த ஒரு சாப்பாடு தான் செய்ய போகிறேன். அதுக்கு முதல் இந்த பிரைமரி பிள்ளைகளுக்கான கொஞ்சம் விஷயம். அந்த பனையின் விதை மரபு பெயரை சொல்றது கொட்டையண்டு, இலை மரபு பெயரை சொல்றது ஓலை, அதோட கூட்ட மரபு பெயர் தோப்பு அல்லது கூடல் என்று சொல்றது. இளமை பெயரை சொல்றது வடலி, பிஞ்சின்ற இளமை பெயரை சொல்றது நுங்கு என்று சொல்றது. அப்ப இந்த பனை மரத்தை கற்பகதரு என்று சொல்லியும் அழைக்கிறது. எல்லாருக்கும் தெரியும், மரத்தின் ஒத்த சொல் தரு. அந்த பனை மரத்தின் ஒவ்வொரு பகுதியும் எங்களுக்கு பயனாக இருக்கிறதால தான் அதை கற்பக தரு என்று சொல்றான். அதாவது அது இந்த ஓலை, மட்டை, காய் எல்லாம் எங்களுக்கு இருக்குது. உணவுக்கு இருக்குது, நாங்கள் வாழ்ற வீடு செய்யறதுக்கு இருக்குது, மற்றது அதோட மருத்துவ குணம் கூட இருக்குது இந்த பனைமரத்தின் இந்த பதநீர் பழத்துல. அதே நேரம் அந்த பனைமரத்தின் சில பொருட்கள் எங்களுக்கு ஹேண்ட்ஒர்க்குக்கு கூட உதவுது. எல்லாரும் செய்கிற மாதிரி நீங்களும் செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்டான சாப்பாடாக செய்யுங்கொண்டு கனடாவில் இருக்கிற இன்னொரு ஃப்ரெண்ட் தான் சொன்னேன். ஒரு பனம்பழம் தான் கிடைச்சது, அதில் என்ன செய்வோம்னு யோசிச்சேன். சரி, எதுக்கு முதல்ல பனம்பழத்தை க்ளீன் பண்ணி போட்டு தோல் எல்லாத்தையும் எடுத்து போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அது இந்த களியை கறந்து எடுப்போம்னு யோசிச்சு இப்படி கறந்து எடுத்தேன். நாங்கள் நிறைய தண்ணி விட்டு களி எடுக்கக்கூடாது. ஒரு பனங்காய்க்கு அரை கப் தண்ணி போதும். அந்த அரை கப் தண்ணியிலேயே முதல்ல அந்த ரெண்டு கொட்டையையும் ஊற போட்டுட்டு நல்ல வடிவாக பிசைஞ்சு களியை எடுக்கலாம். மற்றது நாங்கள் கரண்டியால் வலிச்சு வலிச்சும் எடுக்கலாம். சரி, இப்படி களியை வலிச்சு வலிச்சு எடுத்து போட்டு நாங்கள் அரிதட்டால் அதை வடித்து எடுப்போம். இப்போ நாங்கள் எடுத்த அந்த களியை அடுப்பில் வச்சு காய்ச்சுவோம். காய்ச்சைக்குள்ளேயே நாங்கள் ஒரு அரை டீஸ்பூன் உப்புத்தூள் போடுவோம்.
இந்த பனங்களியை நாங்கள் எவ்வளவு தூரம் வத்த காய்ச்சி வைக்கிறோமோ அவ்வளவு காலத்துக்கு எங்களுக்கு இது வச்செடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பனங்களி ஆறுனா பிறகு நாங்கள் ஃப்ரிட்ஜில் அப்படி ஒரு டப்பாவிலேயோ அல்லது ஒரு பொட்டிலையோ போட்டுட்டு டீப் ஃப்ரீசரில் வச்சோமென்றால் 1 இயருக்கு இதை நாங்கள் வச்சு எடுக்கலாம். பனங்காய் சீசன் முடிஞ்சாலும் எங்களை விருப்பமான நேரத்தில் நாங்கள் இதை சுட்டு சாப்பிடலாம். எங்களோட பனங்களி கொதிச்சு வத்தி கொண்டு வருது பாருங்கோ. இந்த நேரம் பொங்க பார்க்கும். நாங்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். இப்போ பாருங்கோ, வத்தி நல்ல வடிவாக பபிள்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. இதுதான் எங்களோட பதம். இப்போ நாங்கள் அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணி போட்டு களியை ஆற விடுவோம். இப்போ இளம் சூட்டோடையே நாங்கள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சீனி போடுவோம். நல்லா சீனியை கலக்குவோம். நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு உங்களுக்கு தெரியுமோ? ஒரு வித்தியாசமான ஒரு பலகாரம் தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி என் ஃப்ரெண்ட் தான் சொன்னது. அவ கனடாவில் இருக்கிறார். நான் சொன்னேன், சீச்சி நீங்கள் கனடா போய் இத்தனை வருஷம் மாறி சொல்கிறீங்களன்னு சொன்னேன். சரி, அவையோட ரெசிபியில் தான் செய்ய போகிறோம். ஒரு வாழைப்பழத்தை எடுத்து இப்படி நல்லா மசிப்பேன். இப்போ ஒரு சுண்டு மா, இது 200 கிராம் அவிச்ச கோதுமாவை போட்டு காய்ச்சி ஆற வச்ச பனங்களியையும் இப்போ விட்டு நல்லா கலக்குவேன். இப்போ தான் நாங்கள் ஒரு ஸ்பெஷல் ஒன்று போட போகிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் திருவின தேங்காய்ப்பு போட்டு நல்லா கலக்குவோம். இது என் கனடாவில் இருக்கிற ஃப்ரெண்டோட ரெசிபி. நான் சொல்ல சொன்ன நான், நீங்கள் மாறி ஏதோ பலகாரத்தை சொல்கிறீங்கள், கனடா போய் கனகாலம் தானே. இல்லை இல்லை, தன்னையோட சொந்தக்காரர் செய்தர்றது நல்ல டேஸ்டாக இருக்குது, இப்போ கூட தனக்கு அந்த மாதிரி நினைவு இருக்குன்னு சொல்லி, சரி எதுக்கும் ஒருக்கா செய்து பார்ப்போமே என்று சொல்லித்தான் இந்த ரெசிபியில் நாங்கள் செய்கிறோம். சரி, இப்போ சட்டி அடுப்பில் வச்சு சின்ன சின்னனா உருண்டையாக நாங்கள் அதுக்குள்ளே போடுவோம்.
பொரிஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்கோ. வாசம் என்றால் அந்த மாதிரி இருக்குது. சில பனங்காய்கள் கார்றதுன்னு சொல்றது என்ன, கசர்றது. ஆனால் இப்படி தேங்காய்ப்பு போட்டு செய்யக்குள்ள பனங்காயில எந்த விதமான ஒரு கசப்பு தன்மை கூட இருக்கையில்லை. மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டுட்டு இப்படி கரண்டியால் எண்ணெயை தட்டி தட்டி விடையக்குள்ள அதெல்லாம் நல்ல போல போல மாதிரி எங்களுக்கு வரும். அப்படியே எல்லா மாவையும் சுட்டெடுப்போம். நாங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இதை நாங்கள் பொரிக்க வேணும். பாருங்க எப்படி எங்களோட ஸ்பெஷல் பனங்காய் பலகாரம் இருக்குன்னு சொல்லி. நெட்டுகளும் நாங்கள் கோதமாவும் பனங்களியும் போட்டு சீனியும் போட்டு சுடுறதை விட கொஞ்சம் வித்தியாசமாக என் ஃப்ரெண்ட் சொன்னது மாதிரி நீங்களும் ஒருக்கா செய்து ஒருக்கா பாருங்கோவன் எப்படி இருக்குண்டு பாருங்க. ஒரு சுண்டு மாவில இவ்வளவு பலகாரம் வந்திருக்குன்னு சொல்லி. நீங்கள் கட்டாயம் இன்ன வாழைப்பழம் தான் போடணுமெண்டு இல்லை. உங்களுக்கு கதலி வாழைப்பழமோ கப்பல் வாழைப்பழமோ இரத வாழைப்பழமோ என்ன வாழைப்பழம் என்றாலும் நீங்கள் போடலாம். இதை நீங்கள் ஒரு 3 டேஸுக்கு நீங்கள் இதை வெளியால் வச்சே சாப்பிடலாம். பாருங்கோ எப்படி என்ற ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்டாக இருந்துச்சு. பாருங்க, எண்ணெய் கூட குடிக்க இல்லை. என்னோட இந்த ஸ்பெஷல் டிஃப்ரெண்ட்டான பனங்காய் பலகார ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் ஒரு கால் செய்து பார்த்துட்டு எப்படி என்று எனக்கு சொல்லுங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.